அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து. என் பேர் வந்து ஹில்மியா, வயசு இருபத்தொன்று. சவுதி அரேபியாவுக்கு வந்து ஒரு வருஷமும் ரெண்டு மாதமும். சரியா? நான் வந்த ரெண்டு மாசத்துல ஒரு நம்பர் கொடுத்தான். இப்போ தெரிஞ்ச கூட்டாளி புள்ள ஒன்று கொடுத்து அந்த புள்ள என்ன செஞ்சு அவனை கதைச்சு சொல்லி என்ன ஏமாத்த சொல்லிருச்சு. பிரச்சனை இல்லை. அந்த புள்ள வந்து அம்பாறையில் இருந்துச்சு. சரியா? பேர் வந்து ஃபஜினா. அந்த புள்ள தான் அந்த பொடின்ற நம்பரை கொடுத்துச்சு. பொலனறுவை பொடி என்னை அவமானப்படுத்தினவன் இருக்கான் தானே. எவ்வளோ நம்பிக்கையா நான் இருந்தேன் தெரியுமா? நான் வந்து கஷ்டப்பட்ட குடும்பத்துல பிறந்த புள்ள தான். எந்த நிலைமைன்னு இது யாருக்கும் வரப்போறாது. நம்பி இப்படித்தாங்க கழுத்தாருந்துட்டேன். இனி என்ன சரி, எனக்கு மானம் உசுறு ஒண்ணுண்டுவாங்க. மானம் பீத்து இருக்கிற உசுறு மட்டும்தான், அதை நான் விட மாட்டேன். ஏன்னு சொன்னா உசுர உர கோலத்தானங்க. என்ன மாதிரி நிறைய பொண்ணுங்க அவன்கிட்ட ஏமாந்து போய்த்துடுச்சு. நல்லா தான் கதைச்சாங்க. வீட்டு நம்பரை வாங்கிறது முடிக்க பிறகு உம்மா அப்பாட்டுன்னு சத்தியம் பண்ணி கொடுத்தாங்க. சரியா? எனக்கு இடையில ஒரு கோல் வந்துச்சு. கதைச்சிட்டு நான் மூணு மாசத்துல ஒரு அவன்ட பக்கத்து ரூம்காரன் அவன்ட ஊரானே என்னைய சொல்லி தந்தான். அவன் கெட்டவன் பிள்ளை, அவனோட கதைச்சிங்கண்ட அவன் உங்களை பாய வச்சு எடுத்து நாசமாக்கி போறான். ஏற்கனவே பல பொண்ணுங்களை இப்படித்தான் பாய வச்சு எடுத்து நடு ரோட்ல நிப்படியான் சொல்லி சொன்னான். அப்ப நான் சரின்னு போட்டு பயத்துல அவன் சொன்னான் கதைச்சதை குறைச்சி வாங்கன்னு சொல்லி சொல்லுவோம். கதைச்சதை குறைச்சி வந்தேன். சரியா? அவ திடீர்னு போல இவனுக்கு சந்தேகம், அது என்ன மத்த ஆளுன்னு சொல்லி கொடுத்துட்டு இப்ப அந்த பொடியன் சவுதியில இருந்துச்சு. அவனோட பேரை சுஹைப்பு என் எந்த எந்த ஃபேஸ்புக்கில் நான் போட்டிருக்கேன் பாருங்க. சரியா? அந்த ரிஸ்மியா ஹில்மியான்றது எந்த இல்லை. அவன் இங்க பாருங்க, ஒரு ஆம்பளை இருந்த பொம்பளை மோதப்படா. சரியா? நானா நான் எல்லாரும் என் என் நாட்டு மானத்தை நான் போக்கட்டேன் ஒரு ஆள் பரவாயில்ல. நான் இங்க விபச்சாரம் செஞ்சது சமந்தான். அது அல்லாதான் மனுஷிக்க இங்கேயும் ஆகாரத்துலேயும் பரவாயில்ல. அவன் இப்படியெல்லாம் மனுஷர் மானத்தை போக்காட்டுறான் தானே. எனக்கு சரியான வருத்தம் இருந்துச்சு. நான் என்ன பாவம் செஞ்சேங்க அவனுக்கு? இங்க வந்து ஆறு மாசத்துக்கு காசு அவனுக்குண்டே சும்மா அநியாயமா அள்ளிச்சு. கஷ்டப்பட்ட குடும்பத்துல பிறந்த நாங்க நம்பிக்கையா இருந்து நான் ஒரு ஒரு துரோகம் கூட செஞ்சிருக்க மாட்டேன். சரியா? அவ எல்லாம் பச்சை பச்சை ஏசுவாங்க, கினியாவை கேவலப்படுத்தி ஏசுவாங்க, அஞ்சோ தொழுன்னு சொல்லி கொடுத்து எனக்கே தூசந்தில் ஏசுவாங்க. சரி, நான் காட்டினது உண்மைதாங்க, நான் பொய்ன்னு இல்லை. அனுப்புன போட்டோ எல்லாம் உண்மைதான். ஆனா காட்ட வச்சப்போ எவ்வளவு நான் கத்திட்டு தெரியுமா? அவன் என்ன வெக்கத்தை போக்காட்டான். அந்த வீடியோலாம் அவன் அழுகிட்டான். சரியா? அந்த வீடியோ நான் ஃபர்ஸ்ட் காட்டக்குள்ள என்னைக்கு வெக்கந்தாங்க. நான் கத்துச்சேன். என் உடம்பு பத்து வயசு பிறகு தாய் கூட பாத்துட்டியா? நான் அவனை காட்டினேன். அவன் என்ன காட்ட வச்சு போட்டாங்க. அப்படி என்ன நிலைமையிலன்னு தெரியாது. எவ்வளவு கெஞ்சி பார்த்தேன், இல்லை இல்லைன்னு காட்ட வச்சுட்டான். அந்த கத்துன ரெக்கார்டெல்லாம் அவன் என்ன செஞ்சான், டெலீட் பண்ணி போட்டுங்க. நான் கடைசியா காட்டினதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சாங்கம்மா. அவன் எப்போ ரெக்கார்ட் பண்ண கூட எனக்கு தெரியாது. பிரச்சனை இல்லை. ஆண்டவன் ஒருத்தன் இருக்கான்.
சவுதி அரேபியால தான் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹபீபி நான் பிறந்ததா இருந்த ஆண்டவன் அவன் அவனுக்கு இங்கே கொடுப்பான் கூலிய. அவன் இங்கே அனுபவிச்சு ஆகாரத்துல அனுபவிப்பான் பரவாயில்ல. அவன் பொம்பளோட பேர்ல ஃபேஸ்புக் திறந்து எஸ்கேப் திறந்து பொம்பளோட இதுல நடிச்சு ஏங்க ஒரு ஆம்பளை பொம்பளை மாதிரி அவனை பெத்த தாய் கூட அந்த தெய்வம் கூட ஒரு பொண்ணு தானேங்க. ஏங்கம்மா அவன் இப்படி எல்லாம் பண்றான்? நான் சொன்னேன் நம்ம ரெண்டு பேருக்கு சரி வராது, நீ பல பொண்களும் மானத்தை போகட்டுருக்கியா, எனக்கு இப்பதான் தெரியும், என்ன விடு அப்படி சொன்னது ஒரு காரணத்துக்காக அவன் என்ன போட்டு இப்படி கிளி கிளி கிழிச்சி போட்டு எந்த எந்த சகோதர பேரையும் எந்த பேரையும் போட்டு அவமானப்படுத்திட்டான். பரவாயில்ல, நான் தாரே நம்ப மாட்டேன் உலகத்துல. படைச்சவன் ஒருத்தன் இருக்கான், அவன் அவனை செஞ்ச பாவம் நான் செஞ்ச பாவத்தை நான் கழிக்கணுமா இருந்தா நான் அவனுக்கிட்ட தான் மன்னிப்பு கேட்கணும். உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்ட ஒரு ஃபாய்தான் இல்லைங்க. ஆம்பளைங்களே செய்ய சொல்லிட்டு பொம்பளை வேச பொம்பளை வேச சவுதி வேச குவைட் வேசன்னு ஏங்க பொம்பளைல சொல்றீங்க? ஏங்க உங்களுக்கு ஒரு சகோதரி இருந்தா உங்களுக்கு அது நிலைமை வந்தா உங்களோட மனம் எப்படி பதற நினைச்சு பாருங்க. வெளிநாடு வார எல்லாரும் கெட்டவங்களுக்கு இல்லை சரியா? அதே சமயம் போன் பாவிக்கிற எல்லாரும் கெட்டவங்க இல்லை. மனுஷன் அறியாம தான் தப்பு செய்யறாங்க. அவன் இப்படி செய்வானா ஒரு குவானா ஒரு துணி அளவு நினைச்சு பார்க்கல. பரவாயில்ல, அவன் எனக்கு செஞ்சிட்டான் இப்படி அல்ல அவனுக்கு கொடுப்பாங்க. நான் மன நொந்து செல்ல மாட்டேன். இந்த ஆருக்கு இந்த இது வரைக்கும் ஒரு ஆளுக்கு ஒன்றும் திட்டுன கூட இல்லை. அவன் சும்மா இருந்தவனே எந்த ஊரானே ஃபேஸ்புக்கில் போடு மச்சான் அவனை குத்திட்டு இல்லாத பொடி என்ன போட்டோலாம் அதில் போட்டு அநியாயமா கேவலப்படுத்தி என்னத்தான் கேவலப்படுத்தின எல்லாமே இல்லாத பொம்பளை போட்டோ போட்டு இல்லாத பொடியான போட்டோ போட்டு என்னைக்கு பச்சை பச்சை எப்படிலாம் எழுதி போட்டிருக்கேன்னு பாருங்க. நம்மட நாட்டுக்காரனை இப்படி பண்றான்டா, வேற நாட்டுக்காரன் என்னமா பண்ணுவாங்க? நல்லா பாதுகாக்கணும். நான் பட்ட அவமானம் இல்லை எந்த சகோதரி இந்த நாட்டுலயோ எங்கேயும் யாரும் படப்படுறது எல்லாம் பாதுகாக்கணும். மேலும் பொழுதும் பொம்பளோட கண்ணீரை வடிச்சு வச்சு பாக்குறாங்க அவன் சரியா. அந்த பொன் பாவம் சும்மா விடாது, அவனே அள்ளி கட்டுறான். இங்க எவ்வளவு சொல்லி பார்த்தேங்க அவன் வாயில அவன் நான் நரகத்துக்கு போறேன்னு விளங்கிட்டு பாவம் செய்யறது தப்புலன்னு சொல்றான். ஏங்கம்மா நரகத்துல இது அவனுக்கு தெரியுமாம்மா? வறுமையில என்னமே நடக்குன்னு தெரியுமா? நான் கூட நான் சுத்தம் சொல்ல மாட்டேன், செஞ்சது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லி சொல்லல. ஆனா உங்க எல்லாருடைய சகோதரின்னு சொல்றது கூட எனக்கு வெக்க மாதிரி எந்த கினியாவே நான் கேவலப்படுத்திட்டேனம்மா. என் தாய் நாட்டை நான் கேவலப்படுத்திட்டேனம்மா. என் சகோதரி எல்லாரும் முதல்ல நான் எப்படி வைத்து முழிக்க போறேன்?
என் வாப்பா பெரிய ஆளு இல்லை, நாங்கெல்லாம் கஷ்டப்பட்ட குடும்பத்துல உள்ளதுதான் சரியா. அவன் இப்படியெல்லாம் மனுஷர மானத்தை காத்துல விட்டு திருடுறான். ஆண்டவன் அவனுக்கு இங்கே சவுதியை விட்டு கால் எடுத்து வச்சதுக்கு முடிஞ்ச கொடுக்கலம்மா. அவன் அனுப்பி வைப்பான், இங்கே வறுமையில அனுப்பி வைப்பாங்க. அதுக்கு எல்லாம் ஆமினாக்கி தருவான் பாருங்க. அவனா தானா வருந்தி அவன கண்ணால இப்ப இல்லாட்டின ஒரு காலத்துல வருந்துவாங்க. அவன் என்ன சொல்றான், கிண்ணியா வேசை கிண்ணியா வேசைன்னு. சரி, அந்த வேசையா வேசையா ஆக்குனது அவன் தானம்மா. காணத்துக்கு பாஞ்சிருச்சேன்னு பொய்யெல்லாம் சொல்லி கொடுத்து கண்டகனையும் கதைச்சின்னு பொய்யெல்லாம் சொல்லி இந்த வந்தது கதைச்சால் அந்த நான் அவனுக்கு ஆறு மாசமா உண்மையா இருந்தேன். அவனுக்கு நான் என்ட காசை போட்டு செலவழிச்சு அவனுக்கு காசு அனுப்பி எல்லாத்தையும் இழந்து நின்று என்ன இப்படி நடுத்தருவுல ஒரு குடும்பம் கூட இல்லாத அளவுக்கு ஆகிட்டேன் நானு. என்ன தம்பிர நம்பரை போட்டு என்ன வீட்டு நம்பரை போட்டு எல்லாம் போட்டு பழுதாக்கி போட்டாங்க அவன். என்னைக்கு வந்த நிலைமை இந்த உலகத்துல யாரு எந்த பெண்ணுக்கும் வர வராது. பரவாயில்ல, என்னோட இந்த கதை மூடி விட்டு இனி எல்லாம் தான் பாதுகாக்கக்கூடிய எந்த பொம்பளையும் இந்த ஆம்பளைகிட்ட நம்பி கழுத்தாரு வடப்புறா. நான் எல்லா ஆம்பளையும் கெட்ட வேணும் சொல்லல, எந்த பொம்பளையும் நல்லா சொல்ல மாட்டேன். ஆனா அந்த பொம்பளை அப்படி செய்ய வச்சிருது ஆம்பளை தானே நானா. ஏன்டா என்ன போட்டு இப்படி எல்லாம் படுத்துறாங்க அவன்? எனக்கு கூட பிறந்தது மாதிரி தானே எல்லாரும். நீங்க எல்லாரும் நீங்க எல்லாருமே இப்ப எல்லாரும் சவுதி வேஷம் என்ன போட்டு சொல்றீங்களம்மா. வேஷக்கு அர்த்தம் தெரியுமா? முதல்ல மனுஷன் தெரியாம தான் தப்பு செய்வான். அல்லாதான் சொல்லி அல்லாவே சொல்லிருச்சா, மனிதர்கள் தெரியாம தான் தப்பு செய்யற, என்னே மன்னிப்பு கேட்ட என்ன அர்த்தம், நானே மன்னிச்சுக்கலேன் படைச்சவன்னு சொல்லியிருக்கான். அந்த ஒரு நம்பிக்கையில நான் இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் நான் உங்க எல்லாரும் மானத்தையும் போக்குறதுக்கு என்னை மன்னிச்சுக்கலுங்கம்மா. ஏன்னா நான் செஞ்ச தப்பு தானே, இல்லைன்னு சொல்லி சொல்லலே. உலகத்துல எந்த பெண்ணுக்கும் இப்படி வரப்போற, அவனுக்கும் கூட பிறந்த தாய் தந்தரிச்சு, கூட பிறந்த தாத்தா அண்ணன் அக்கா எல்லாம் இருந்துச்சு. அப்படி இருந்தே இவ்வளவு இவ்வளவு செய்யறான்னு சொன்னா அப்ப எப்படி இருந்துச்சு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நீங்க. அவனுக்கு நினைப்பு இப்ப அல்ல பழகிட்டு போட்டு மனுஷரை வாழ்ந்து போட்டு இங்கே மௌத்தானா அவ்வளவுதான், ஒன்னும் கேள்வி கணக்குலண்டு. அவன் நான் எப்படி இருந்தேன்னா என் வாயில ஒரு தூசணமா ஒரு இதுவுமே வர பகடிக்கு பண்ண ரெக்கோட்லாம் போ.